ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக. அதிரை நிழல்ல இன்று ஒரு நேரடி பேட்டி. வணக்கம்.
வணக்கம்.
நம்ம ஊர்ல நகராட்சி அந்தஸ்து வந்திருக்கு. தாலுக்காவா எப்போது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எப்போது நிறைவேறும்? அதை பற்றி நம்ம அதிரை நிழலுக்கு சொல்லுங்க.
நம்முடைய அதிரை பேரூராட்சி வந்து நகராட்சியை தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. அது வந்து அதற்கான அந்த நகராட்சிக்குரிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று நம்முடைய அதிராம்பட்டினத்தினுடைய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து அதிராம்பட்டினத்தை தலைமையிடமாக கொண்ட ஒரு வட்டம் அமையணுங்கிற கோரிக்கை. அது சட்டமன்றத்தில் நானும் 2-3 முறை கேள்வி மூலமாகவும் அமைச்சர்கிட்ட தனிப்பட்ட முறையிலும் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கேன். நிதி நிலைமைக்கு ஏற்ப இந்த ஆண்டு 25-26ஆம் ஆண்டு இந்த தேர்தல் வருவதற்குள்ளாக அதிராம்பட்டினத்தை தலைமையிடமாக கொண்ட ஒரு வட்டம் அமைவதற்கான வாய்ப்பு, அதையொட்டி அறிவிப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து அந்த முயற்சிகளை முன்னெடுப்புங்கிறத நானும் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர் இங்கே வருகின்றிருக்கிறார். அவர்கள் சார்பிலையும் நான் அனைத்து அதிரை வாழ் மற்றும் சுற்றி இருக்கிற கிராம மக்களுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப அதிராம்பட்டினம் நகராட்சியில உங்களுடைய நீங்க மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் அவர் செய்து கொடுக்கவில்லை என நகராட்சி பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்றாங்க. அதை பத்தி தங்களுடைய கருத்து?
நகராட்சிங்கிறது திமுக நகராட்சி. என் மேல குற்றம் சொல்றாங்கன்னா அது கட்டுப்பாட்டை மீறிய ஒரு செயலாக தான் நான் பார்க்கிறேன். ஒன்று. ரெண்டாவது வந்து அதிராம்பட்டினம் பேரூராட்சியை நகராட்சியை தரம் உயர்த்தியிருக்கோம். அதே போல மின்சார பொறுத்த அளவில் 1 டன் கேன் கொண்டு வந்திருக்கோம். நகராட்சி அலுவலக கட்டிடம் கட்டியிருக்கோம். போதுமான நிதி ஆதாரங்களை கொண்டு சாலைகள் செப்பனிட்டிருக்கோம். வள்ளிமண் பேருந்து நிலையம் கொண்டு வந்திருக்கோம். ஆதிதிராவிட நல பள்ளி வள்ளிமை நகரில் வாடகை கட்டடத்தில் இருந்ததுக்கு 2 வகுப்பறை கட்டணம் கொடுத்திருக்கோம். அதே போன்று அரசு மருத்துவமனைக்கு இப்ப 4 கோடி 4 5 ஏறத்தாழ 5 கோடி ரூபாயில கட்டடம் வர இருக்கிறது. கரையூர் தெருவிலையும் இதே மாதிரி இது உயர்நிலைப் பள்ளிக்கான கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்ப கூட இன்னைக்கு கூட இது ஏரிப்புறக்கரை ஊராட்சின்னு சொல்லப்படுகிற இந்த பகுதி கூட அதிராம்பட்டினத்துக்கு உரிய பகுதி தான். இதுல அதிராம்பட்டினம் நகராட்சியும் கண்டுக்கல, ஏரிப்புறக்கிற ஊராட்சியும் அவங்களும் அதுக்கான நிதியை ஒதுக்க முடியல. இப்ப என்னுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து ஏறத்தாழ 23 லட்சம் ரூபாயை ஒதுக்கி இந்த சாணவெளி இந்த பகுதிக்கு சாலை ஒதுக்கி மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதில் நான் நிச்சயமா அதுல அழுத்தமா இருப்பேன். நகராட்சி நிர்வாகமும் என்னோட தொடர்ந்து ஈடுபாட்டோட இருப்பாங்க அப்படின்னா இன்னும் விரைந்து பணியாற்றலாம். அதுக்கு மேல நான் அதுல சொல்றதுக்கு விரும்பல.
ஒரு 3 நிழற்குடை வேண்டி நம்ம உங்கள்ட்ட கோரிக்கை வச்சிருந்தாங்க. பல்வேறு மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. சேர்மன்வாடி, இந்த பழஞ்செடி தெரு, இன்னும் ஒரு இடத்துல அதை நீங்க வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்கணும்.
மூணு இடம் சொல்றீங்க. இப்ப இருக்கிற நிதி ஆதாரத்தை ஒட்டி 3ல 1 எது முக்கியம்னு நீங்க நகரச்செயலாளர்லாம் கலந்து பேசிட்டு ஒண்ணுக்கு நான் இன்னும் ஒரு 15-20 நாள்ல ஒரு அதுக்கான நிதி ஒதுக்குறதுக்கு நான் நிச்சயமா ஆவணம் செய்றேன்.
நன்றி.
எல்லாரும் இப்படி வாங்க. எப்படி எடுங்க? எல்லாருமே வந்துருங்க. வீடியோ சார், இங்கிட்டு வாங்க. வீடியோ சார், சந்தனத்தை எடுத்துக்கிட்டு, சந்தனத்தை
சேர்மன் இங்கிட்டு வாங்க.
எங்க யூசுப் அவங்க ஜமாலிதனா எல்லாரும் பாருங்க.
அதான்.
அது சில சூழ்நிலைகளை ஒட்டி நீங்க தானே வர கூப்பிடுங்க அவரையும். அது அப்படியே வீடியோ சார் வாங்க சார்.
இருக்கட்டும், இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
நீங்க எப்படி இருந்திருக்க இருக்கீங்களா?
இது வச்சு தான் நம்ம செய்யணும்.
அப்படியே இருக்கு.
யூசுப் அங்கிட்டு வாங்க.
போதும் போதும் போதும், மெதுவா. போதும் போதும்.